எனக்கே ஆச்சரியமா இருக்குது, இதெல்லாம் நம்ம மாடி தோட்டத்துல தான் வந்ததா அப்படின்ட்டு.
எவ்வளோ மண்ணோட குவாலிட்டி எப்படி இருக்கு?
மண்ணோட குவாலிட்டினாலதான் இது வந்ததே. எனக்கு வந்து அவ்வளவு நம்பிக்கை கிடையாது இந்த அளவுக்கெல்லாம் வரும் அப்படின்னு. இந்த மஞ்சள் ஒரு அஞ்சு கிலோ மேல இருக்குமா?
இருக்கும், கண்டிப்பா இருக்கும். வெறும் செம்மண்ணு தொழு உரத்தை மிக்ஸ் பண்ணி கொடுத்துடுவாங்க, அப்படியே இறுகி போயிடும்.
ம். ம்.
இந்த கிரீனிஷ் தெரியுது தெரியுமா?
ஆமா, டேஸ்ட் வந்து நமக்கு தெரியும், சாப்பிடும் போதே வந்து நல்லா தெரியுது.
இந்த ம்
என்ன மாதிரி நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நம்ம மாடி தோட்டம் வைக்கலாமா வைக்கலாமா அப்படின்னு.
ம்
அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றது இதுதான், உங்களால ட்ரை பண்ற லேண்ட் ஏதாவது கிடைச்சா ஃபுல்லா தோட்டமே போடலாம் அப்படின்ட்டு.
கண்டிப்பா போடுங்க போடுங்க. இப்ப நம்ம வச்ச பேக் வந்து பாருங்க, அதுதான் ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன்ல வச்சோமா.
ம். ம்.
இப்ப இதுல வந்து நம்ம ஒரு மூணு மஞ்சள் கிழங்கு இந்த மாதிரி இந்த ஈரப்பதத்தை எடுத்துக்கிட்டு இந்த கிழங்கு ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துல இதுல இருந்து முளைப்பு வர ஆரம்பிக்கும்.
ம். ஓ.
ஃபர்ஸ்ட் உடனே அறுவடை பண்ணிட்டு வச்சுட்டு நீங்க தண்ணி ஊத்திட்டு வந்தீங்கன்னா அழுகி போயிடும், கிழங்கு வளரவே வளராது.
ம். ம்.
அதனால கிழங்குக்கு. வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden. என்னப்பா இது ஒரு மாசத்துக்கு மேலாச்சு வீடியோவே காணோம் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. இதோ உங்களுக்காக நம்ம சப்ஸ்கிரைபரோட மாடித்தோட்டம். ஆல்ரெடி இவங்க ஒரு வீடியோ வந்திருக்கோம். இப்படி அமைச்ச இவங்க மாடி தோட்டத்தை இந்த அளவுக்கு கிரீனிஷா இப்ப ரெகுலரா இவங்க அறுவடை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அறுவடை இப்ப நம்ம கிழங்குலாம் அறுவடை பண்ணி கொடுக்க போறோங்க இவங்களுக்கு. கிழங்குலாம் கிட்டத்தட்ட சேப்பங்கிழங்கு, மாயிஞ்சி, அந்த மாதிரி கிழங்கு ஐட்டம், மஞ்சள் அப்படின்னு நிறைய இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு நம்ம அறுவடை பண்ணி கொடுக்க போறோம். கண்டிப்பா புதியவர்கள் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கிட்டத்தட்ட அஞ்சாறு தட்டு நிறைய காய்கறிகள், ஒரு தட்டு ஃபுல்லா காய்கறிகள் நல்லா கலர்ஃபுல்லா இப்படி ஒரு சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாமே அவங்க மாடி தோட்டத்துல எடுத்தது தான். இவங்க ஹஸ்பண்ட் வந்து மாடி தோட்டம் தொடங்கும் போது இதெல்லாம் வேண்டாம், உன்னால பராமரிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இவங்க சக்சஸ்ஃபுல்லா அறுவடை எடுத்து காமிச்சிருக்காங்க. இப்போ வாங்க நம்ம அந்த அறுவடையை தான் ஸ்டார்ட் பண்ண போறோம். சரியான வெயிலுங்க. மந்த்லி ஒன் டைம் வந்து இவங்களுக்கு மாடி தோட்டம் பராமரிப்பு வேலைக்காக போவேன். அப்போ பார்க்கும்போது இதெல்லாமே அறுவடை ஸ்டேஜ் இதை வந்துடுச்சிங்க, நான் உங்களுக்கு அறுவடை பண்ணி கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானுடைய என்னுடைய ஃப்ரெண்டும் வந்து அறுவடையை ஸ்டார்ட் பண்ணோம். மா இஞ்சி, அப்புறம் மஞ்சள், சேப்பங்கிழங்கு. இந்த சேப்பங்கிழங்குக்கு ஒரு கதையே இருக்கு, அது வீடியோ முழுசா பாருங்களேன், உங்களுக்கு தெரியும். சேப்பங்கிழங்குலாம் கிட்டத்தட்ட நிறையவே வந்ததுங்க. இது வரைக்கும் நான் மாடி தோட்டத்தில் சேப்பங்கிழங்கு இவ்வளோ அறுவடை நான் கடிச்சு பார்த்ததே இல்லை. சேப்பங்கிழங்கு நிறைய வந்தது, மஞ்சளும் நிறைய வந்தது.
இருக்கா தேவி, பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்கா. அங்கேருந்தே குரல் கொடுங்க தேவியை, கீழே இருக்கா.
வெயில் கொடுமைக்குன்னு ரொம்ப சரியான அனல் அடிக்குதுங்க. அதனால வெயிலில் தான் அறுவடை பண்ணி முடித்தோம். நாட்டு சர்க்கரை போட்டு லெமன் ஜூஸ் கொடுத்தாங்க, செம்மையாக இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணி குடித்தோம். இதுதான் இன்னைக்கு நாங்கள் அவங்களுக்கு அறுவடை பண்ணி கொடுத்ததுங்க. ஒரு தட்டு, ஒரு பேஷன் நிறைய ஃபுல்லாக நாட்டு ரக காய்கறிகள், அப்புறமா சேப்பங்கிழங்கு, மா இஞ்சி, சேப்பங்கிழங்குலாம் நல்லா பெருசு பெருசாக இருந்ததுங்க. ரொம்பவே சந்தோஷமா இருந்தது எனக்கு. அதாவது நம்ம ஒரு மாடித்தோட்டம் அமைச்சு கொடுத்து அதில் இவ்வளோ அறுவடை கிடைக்கும் போது நம்மளுக்கும் சந்தோஷம், நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் சந்தோஷம். இது எல்லாமே அவங்களுடைய ஒரு சின்ன மாடி தோட்டத்தில் எடுத்தது தாங்க. மாடி தோட்ட புதியவர்கள் நம்மளால முடியும் முடியாது அப்படின்னு பார்க்காதீங்க. முதல்ல முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களால சக்சஸ்ஃபுல்லா அறுவடை எடுக்க முடியும். நல்ல தரமான மண்கலவை மாடி தோட்டத்துல உங்களுடைய அர்ப்பணிப்பை கொடுத்தாலே போதும், சக்சஸ்ஃபுல்லா அறுவடை எடுக்கலாம். இப்ப மேடமும் வந்து ஒரு மாடி தோட்ட விவசாயியோ மாறிட்டாங்க. நிறைய விஷயங்களை அவங்களும் புதுசு புதுசா பண்றாங்க. அவங்களுடைய அனுபவங்களை இப்ப நம்ம ஷேர் பண்ணுவாங்க, புதியவர்கள் தெரிஞ்சுக்குங்க.
மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். என்ன என்ன மார்க்கெட்டுக்கு போக போறீங்களா? மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வந்தீங்களா? இவ்வளவு காய்கறி வச்சிருக்கீங்க,
மார்க்கெட்டுக்கு மார்க்கெட்டுக்கு தான் இனியும் போகணும் போல இருக்குது.
செம்ம அறுவடை இல்ல?
ஆமாமா, செம்ம அறுவடை இது. ஆக்சுவலி இந்த கிழங்கெல்லாம் இப்பதான் நான் இந்த மஞ்சள்லாம் இன்னைக்கு தான் அறுவடை பண்ணது. எனக்கே ஆச்சரியமா இருக்குது, இதெல்லாம் நம்ம மாடி தோட்டத்துல தான் வந்ததா அப்படின்ட்டு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மா இஞ்சி மட்டுமே கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு அஞ்சு கிலோக்கு மேல இருக்கும். ஏன்னா ரெண்டு தட்டு. இது வந்து லக்டங் மஞ்சள், உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். லக்டங் மஞ்சளை நம்ம பத்தி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். இதுல குர்குமின் தன்மை ரொம்ப அதிகம், நல்ல ஆரஞ்சு கலர்ல இருக்கும். அதுக்கப்புறமா இந்த சேப்பங்கிழங்குக்கு ஒரு கதையே இருக்கு.
இவ்வளோ பெரிய சேப்பங்கிழங்கு.
சேப்பங்கிழங்கு கிட்டத்தட்ட நாலு கிலோ இருக்குங்க. அவ்வளோ சேப்பங்கிழங்கு இருக்கு. ஒண்ணு ஒண்ணு சைஸ் இங்க பாருங்க, அவ்வளோ பெருசு பெருசு.
ம்.
எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நான் இது வரைக்கும் இவ்வளோ பெரிய சேப்பங்கிழங்கு நான் அறுவடை எடுத்ததே இல்லை. நம்மளோட மண்ணோட குவாலிட்டி எப்படி இருக்கு?
மண்ணோட குவாலிட்டினால தான் இது வந்ததே.
ஆ கரெக்ட்.
ஆக்சுவலி நம்ம மூணே மூணு க்ரோ பேக்ல தான் வச்சோம் இது.
இந்த என்னன்னா, இப்ப நீங்க மாடி தோட்டம் தொடங்கணும் அப்படின்னு சொல்லும் போது நான் அந்த சேப்பங்கிழங்கு வாங்கிட்டு அதை மறந்துட்டேன்.
இது ம். ம்.
இங்க கொரட்டூருக்கு வந்து ஒரு காய்கறி கடையில சும்மா ஒரு முளை விட்ட லைட்டா சின்ன சின்ன முளை விட்டது பாத்தீங்களா, அந்த கிழங்கு வாங்கிட்டு வந்து இந்த மூணு குரோ பேக்ல ஒன்னு ஒன்னுத்துலயும் மூணு மூணு மொத்தமா ஒரு எட்டு கிழங்கு தான் வச்சோம்.
ம். ஆமா. மூணு மூணு வச்சது. ஆமா.
எட்டு கிழங்கு வச்சு இவ்வளவு அறுவடை வந்திருக்கு.
இவ்வளோ அறுவடை வந்திருக்கு.
சொல்லுங்க, இந்த அறுவடையை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன?
அது நான் சேப்பங்கிழங்கை பொறுத்த வரைக்கும் வந்து இருக்கிற கிழங்குலயே ரொம்ப பிடிச்சது எனக்கு வந்து, எனக்கும் என் பசங்களுக்கும் சேப்பங்கிழங்கு தான். ஸோ மாடி தோட்டம் வைக்கணும் போதே சேப்பங்கிழங்கு வந்து என் மைண்ட்ல வந்துடுச்சு. அதான் உங்ககிட்ட கேட்டேன். அப்போ நீங்க சொன்னீங்க சேப்பங்கிழங்கு அப்படின்னு. சரி எடுத்துட்டு வரேன் அப்படின்னீங்க. எடுத்துட்டு வந்தீங்க வச்சீங்க. அப்போ கூட எனக்கு வந்து அவ்வளோ நம்பிக்கை கிடையாது இந்த அளவுக்கெல்லாம் வரும் அப்படின்னு. ஏதோ அந்த மூணு கிழங்கு போட்டதுல எவ்வளவு வருதோன்னு பார்க்கலான்னு பார்த்தா ஃபுல்லாவே வந்து நல்லா பெரிய பெரிய காயா வந்திருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
நாலு கிலோ மாயிஞ்சி.
அதே மாதிரி மா இஞ்சி, இந்த மா இஞ்சி எல்லாம் வந்து எல்லா மார்க்கெட்லயும் அப்படி கிடைக்காது. இந்த பொங்கல் சமயத்துல கொஞ்சம் கிடைக்கும், கிடைக்கும். பட் மற்றபடி வந்து எப்பவுமே கிடைக்காது. மஞ்சள் சொல்லவே வேண்டாம்.
என் ஃப்ரெண்டு ஒரு பீஸை இப்ப சாப்பிட்டான்.
ம்.
சாப்பிட்டுட்டு என்னடா இது மாங்காய் சாப்பிட்டா பிஞ்சு மாங்காய் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, மா இஞ்சி அப்படிதான்.
ஆமா ஆமா. இதுல இதுல ஊறுகாய் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஊறுகாய் பண்ணீங்கன்னா மறந்துடாதீங்க, கொஞ்சோண்டு கொடுத்து அனுப்புங்க சரிங்களா?
ஆமா ஆமா. கண்டிப்பா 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 கண்டிப்பா.
நான் இந்த பக்கம் வரும்போது வாங்கிக்கிறேன். இது வரைக்கும் அந்த ஊறுகாய் எப்படி இருக்குன்னு தெரியாது, டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே. ஆ நல்லா இருக்கும் சார் அது.
ம் சரி ஓகே. அப்புறம் மஞ்சள், மஞ்சளை பத்தி சொல்லுங்க. இப்ப மஞ்சள் அறுவடை எப்படி இருக்கு?
மஞ்சள் அறுவடை லாஸ்ட் டைம் வந்து
கீழே வைங்க, அதை கீழே வைங்க, இதை எடுங்க,
ஆமா.
பிடிங்க.
இந்த மஞ்சள் ஒரு அஞ்சு கிலோ மேல இருக்குமா வெயிட்.
இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அஞ்சு கிலோவுக்கு மேலேயே இருக்கும். ஏன்னா தட்டு பேஷன் கீழே டவுன் ஆகுது. இதெல்லாம் பெரிய தட்டு.
இதுவும் இதுவும் மூணே பேக்ல போட்டது தான்.
ஆமா, மூணே பேக் தான்.
மூணே பேக்ல போட்டுட்டு இவ்வளோ கிழங்கு வந்திருக்குது இது.
ஆமா, நம்ம மண்ணோட குவாலிட்டி அந்த மாதிரி. ஏன்னா சில பேர் வந்து கேக்குறாங்க, என்ன சார் பாட்டிங் மிக்ஸ் வந்து இவ்வளவு விலையா இருக்கு அப்படின்ட்டு.
ஆமா ஆமா.
இப்ப நர்சரியில விற்கிற பாட்டிங் மிக்ஸ் எல்லாம் வந்து நூறு ரூபாய்க்கே உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
வெறும் செம்மண்ணு தொழு உரத்தை மிக்ஸ் பண்ணி கொடுத்துடுவாங்க, அப்படியே இறுகி போயிடும்.
ம். ம். ஆமா.
ஆமா.
நான் நிறைய மாடி தோட்டம் பார்த்துருக்கேன், மண் வந்து அப்படியே கல்லு மாதிரி இருக்கும்.
இல்ல எல்லாமே இப்போ இந் இந்த கிழங்கு மட்டும் இல்ல. எல்லா செடியும் வந்து எல்லாம் வச்சது எல்லாமே வந்தது. எல்லாம் நல்லா அறுவடை கொடுத்தது.
ம்
எல்லாமே வந்து அந்த மண்ணோட இதுதான். மண்ணோட தன்மை அந்த மாரி இருக்கிறதுனால தான் வருது.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ அதுதான் இந்த பாட்டிங் மிக்ஸை பொறுத்த வரைக்கும் சும்மா ஒரு செம்மண் எடுத்து அப்படியே தொழு உரத்தை கலந்துட்டு அப்படியே கொடுத்துட்டா அது பாட்டிங் மிக்ஸ் கிடையாது.
ம். ஆமாமா. ஆமா.
ஒரு செடிக்கு தேவையான நியூட்ரிஷன் என்னென்ன அப்படின்ட்டு நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரியும் இல்லையா, நம்ம அனுபவத்துல கத்துக்கிட்டோம்.
ம். ஆமா. ஆமா. ம், ம்.
அதை கத்துக்கிட்டு அந்த பாட்டிங் மிக்ஸ் தான் நம்ம அந்த அந்த த்ரீ டுவெண்ட்டி அப்படின்னு சேல்ஸ் பண்றோம்.
ம்.
நம்ம மண்ணை வாங்கினீங்கன்னா சொல்றேன், நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு காய்கறி காய்கறி அறுவடை நீங்க எடுக்கலாம்.
ம். அதுதான்.
இப்போ பின்னாடியே பாருங்களேன், இப்போ நாட்டு தக்காளி வச்சிருக்கோம்.
ம்.
உங்களுக்கு கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்கள் எவ்வளோ காய்கள் இருக்கு பாருங்க. ஆரம்ப என்ட்ரன்ஸ்ல நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த பாருங்க காய் பாருங்க, இதெல்லாம் ஒரிஜினல் நாட்டு தக்காளி. இந்த இது ஒரு காய் பறிக்கிட்டோமா?
ம்.
ஆ
எடுத்துக்க என்ன சார்?
இங்க பாருங்க, இந்த கிரீனிஷ் தெரியுது தெரியுமா?
ம். ஆமா.
இந்த கிரீனிஷ் தான் இந்த நாட்டு தக்காளியில.
ம்.
அந்த புளிப்பு தன்மைலாம் எப்படி இருந்தது உங்களுக்கு நாட்டு தக்காளியில?
நல்லா இதுவா இருந்துச்சு. நல்லா புளியும் நல்லா இதுவா இதா நல்லா டேஸ்ட் வந்து நமக்கு தெரியும்.
ஆ
சாப்பிடும்போதே வந்து நல்லா தெரியுது.
ம்
இதுலயும் ஊறுகாய்லாம் பண்ணா நல்லாருக்கும் பழுத்ததுக்கு அப்புறம்.
ஓ, இதுலயே ஊறுகாய் பண்ணுவீங்களா?
ம். தக்காளிலயும் ஊறுகாய் பண்ண
தக்காளியில ஊறுகாவா? ஓகே. இப்போ இந்த காய்கறிலாம் சார், இப்ப நம்ம ஆரம்பத்துல உங்க வீடியோ போடும்போது நல்லாவே ஒரு வரவேற்பு இருந்தது. நான் அமைத்த முழுமையான மாடி தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன்.
ம்.
உண்மையிலே நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது மக்கள்கிட்ட.
ம்.
இப்ப இப்ப இந்த அறுவடை என்ன சார் பார்க்கல, ஃபாரின்ல இருந்து இன்னும் சார் வரலன்னு நினைக்கிறேன்.
வரல, வரல இன்னும்.
இன்னைக்கு வராரா நாளைக்கு வராங்களா?
இன்னைக்கு நைட் வருவாரு.
இன்னைக்கு நைட்டு வராங்க இல்லையா? ஒரு சர்ப்ரைஸா அவங்க கிட்ட எதுவுமே கொடுங்க.
இல்ல இத அப்படியே நான் போய் அந்த டைனிங் டேபிள்லயே வச்சிட போறேன்.
என்ன
அவர் வரும்போதே அது ஒரு சர்ப்ரைஸா இருக்கும்.
இல்ல வச்சுட்டு சொல்லுங்க. இல்ல இங்க ஒருத்தவங்க வந்தாங்க வாங்கினேன் அப்படின்னு சும்மா சும்மா சொல்லி பாருங்க, அவர் நம்புறாரான்னு பார்க்கலாம்.
<laughs>
பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்ல அப்புறமா உண்மையை சொல்லுங்க, இதெல்லாம் நாங்க அறுவடை எடுத்தது அப்படின்ட்டு.
ஆமா. ஆமாமா. அறுவடை எடுத்ததுன்னு.
ஏன்னா சாரு ஆரம்பிக்கும் போதே இதெல்லாம் வேண்டாம் முடியாதுன்னு
ஆனா இன்னைக்கு அவரு இல்ல. அதுதான் அவரு இருந்தா இன்னும் ஆச்சரியப்பட்டுருப்பாரு.
<laughs> அவர் கையில எடுக்க வச்சிருப்பேன். ஆனா இன்னைக்கு எனக்கு பெண்டு கிழிஞ்சிச்சு.
இல்ல. ஆமாமா.
நான் இன்னைக்கு பராமரிப்பு வேலைக்கு தான் வந்தேன். பட் ஆனா எல்லாத்தையும் உங்களுக்கு பர்ஃபெக்டா முடிச்சு கொடுத்துட்டு, சரி ஒரு கண்டென்ட்டாவே நம்மளுக்கு ஒரு சுயநலம் தானே, ஒரு கண்டென்ட்டும் கிடைக்கும் இல்லையா <laughs> அப்படின்ட்டு ஒரு கண்டென்ட்டாவே எடுத்துட்டு போயிட்டேன்.
ஆ. முடிச்சாச்சு. ஆமா. போட்டுறலாம். ஆமாமா. ம்.
ஓகே மேம், ரொம்ப சந்தோஷம். வேற எதனா சொல்ல விரும்புறீங்களா?
இல்ல நான் வந்து சொல்றது வந்து என்ன மாரி நெறைய பேர் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம மாடி தோட்டம் வைக்கலாமா? வைக்கலாமா? அப்படின்னு.
ம்
அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றது இதான். உங்களால முடிஞ்ச மாரி நீங்க வைங்க. இவரோட யூடியூப் பார்த்தே வைங்க. சப்போஸ் முடியலன்னா இவரோட ஹெல்ப்ப கேளுங்க.
<laughs> ஐயோ அதுதான் இப்ப இல்ல இப்ப எனக்கு என்ன தெரியுமா, நிறைய பேர் கூப்பிடுறாங்க, என்னால போக முடியல மேம்.
நல்லா இந்த மாரியே அறுவடை பண்ணலாம். ம்.
எனக்கு ஏகப்பட்ட கமிட்மெண்ட், என் வீட்டு வேலை.
அதுதான். ம்.
உண்மையை சொல்லப்போனா குழந்தைங்களை காலையில ஸ்கூல் கிளப்புறது, நானே என் ஒய்ஃப், அப்புறமா கொரியர் வேலை, பார்சல் வேலை, மாடி தோட்டம் வேலை.
ஆமா.
ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐநூறு மெசேஜ் வருது எனக்கு. WhatsApp கால் WhatsApp கால் பண்றாங்க, நார்மல் கால் என்னால சமாளிக்க முடியல.
வந்துட்டுருக்கும். ம்.
ரொம்ப ப்ரெஷரா இருக்கு எனக்கு எப்படியோ.
ஆ.
ஆனா இன்னும் நான் போய் பார்க்க வேண்டிய மாடி தோட்டம் மட்டுமே ஒரு இருபது கிட்ட இருக்கு சென்னையில.
இருபது இருக்கு. ஆமா.
நம்பர் கான்டாக்ட் வாங்கி வச்சிருக்கேன். யாரும் ரொம்ப இந்த வீடியோ பார்த்துட்டு யாரும் ரொம்ப
ம். இல்ல நானே ஃபர்ஸ்ட்டு வந்து மெயின்டெயின் பண்ணுவாரா? இவரு ஏதோ பண்ணிட்டு போயிட்டாரே அப்படின்னு பார்த்தேன். ஆனா வந்து ஆ கொஞ்சம் நெறைய வாட்டி கால் பண்ண வேண்டியதா இருக்குது. நீங்க ரொம்ப பிஸியா இருக்கிறீங்க. உங்க அப்பாயின்ட்மென்ட் கிடைக்கிறதுக்கு. பட் வந்துடுறீங்க. வந்துட்டு பண்ணிடுறீங்க.
இல்ல இப்ப நான் ஒரு ஒரு மூணு மாடி தோட்டம் தான் பராமரிச்சு கொடுக்க முடியுது என்னால.
ரொம்ப சந்தோஷம். முடியுது. ஆமா. ஆ.
ஏன் அப்படின்னா நிறைய மாடி தோட்டம் வேலைகள் போறதுனால, அந்த கொரியர் வேலை, அது பார்சல் வேலை, அப்புறம் நிறைய வேலை இருக்கிறதுனால அதுக்குள்ளேயே அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கிறதுனால பராமரிப்பு பண்றது கொஞ்சம் டிலே ஆனாலும் அப்படியே முன்ன பின்ன வந்துருவேன்.
ம். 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 ம்.
சரிங்களா? ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.
இவ்வளோ அறுவடையோட உங்க மாடி தோட்டத்தை இன்னொரு வீடியோ எடுக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thank you. Thank you, thank you sir.
Okay ma'am, thank you. இதுக்கப்புறம் இன்னமும் நீங்க நிறைய அறுவடை எடுக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம மஞ்சள் அறுவடை எடுத்திருக்கோம், சேப்பங்கிழங்கு அறுவடை எடுத்திருக்கோம், இந்த மா இஞ்சி அறுவடை எடுத்திருக்கோம்.
ம். ம்.
ஏன்னா உங்களுடைய மாடியே வந்து ஒரு சின்ன மாடி தோட்டம் தான்.
ஆமா.
கண்டிப்பா பெருசா இருந்ததுன்னா உங்களை கையில பிடிக்க முடியாது.
<laughs>
எனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருப்பீங்க. ஏன்னா
அதான் பக்கத்துல எல்லாம் ட்ரை பண்ற லேண்ட் ஏதாவது கிடைச்சா ஃபுல்லாவே தோட்டமே போடலாம் அப்படின்ட்டு.
கண்டிப்பா போடுங்க போடுங்க, நம்மளால முடியாதுன்னு எதுவுமே கிடையாது.
ஏதாவது லேண்ட் பார்த்து பக்கத்துல எங்கேயாவது கிடைச்சிச்சுன்னா வாங்கி அ போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது.
ம் ம்
பார்ப்போம்.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா நம்ம சக்சஸ்ஃபுல்லா நம்ம போட்டு அறுவடை எடுக்கலாம்.
ம்.
அதே மாதிரி இந்த விதைக்கு இதை வந்து நம்ம மஞ்சள் சரி எதுவும் சரி அறுவடை எடுத்துட்டு உடனே அதை ப்ராசஸ் பண்ணி பவுடர் ஆக்கிடக்கூடாது.
ம். ம்.
முதல்ல நம்ம யோசிக்க வேண்டியது விதைக்கிழங்கு எடுத்து வைக்கணும்.
ஆ.
சரிங்களா? இப்ப மஞ்சள் எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கீங்களேன், இந்த மஞ்சள் இருந்து உங்களுக்கு விதைக்கிழங்கு நீங்க எத்தனை பேக் போட போறீங்க அப்படின்றத பொறுத்து.
ஓகே. ம். போறீங்க. ஓகே. ஆ.
இப்போ ஒரு இப்போ நம்ம இப்போ நம்ம வச்ச பேக் வந்து இது பாருங்க, அதுதான் ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன்ல வச்சோமா.
ம். ம்.
இப்போ இதுல வந்து நம்ம ஒரு மூணு மஞ்சள் கிழங்கு இந்த மாதிரி ஒரு மூணு மஞ்சள் கிழங்கு அப்படியே ஒரு ஒரு முக்கியமா நட்டு வைக்கலாம்.
நட்டு வச்சிரலாம். ஓகே.
அப்ப மூணுன்னும் போது நீங்க எத்தனை க்ரோ பேக் நட போறீங்கன்னு பிளான் பண்ணிட்டு அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே மஞ்சளை வந்து நீங்க எடுத்து வைக்கணும் விதைக்கிழங்குக்காக.
ஆ. ம், ம். ம். ஏன்னா ஒண்ணு வரும், ஒண்ணு வராது அந்த மாரி இருக்கும்.
ஆமா, கரெக்டா கணக்கு பண்ணி எப்பவுமே எடுத்து வைக்காதீங்க.
ம்.
விதைக்கிழங்கு எடுத்து வச்சுட்டு இந்த மஞ்சளை இப்ப நீங்க அறுவடை எடுத்தீங்கன்னா உடனே நடவே கூடாது.
ம். ம், ம்.
அறுவடை எடுத்துட்டு வீட்டு நிழலான பகுதியில வீட்டுக்குள்ளேயே காத்து போற மாதிரி டப்பாவெல்லாம் மூடி வைக்காதீங்க.
ம்.
காத்து போற மாதிரி சும்மா அப்படி ஓரமா போட்டு விட்டீங்கன்னா இதுல இருக்கு இல்லையா ஈரப்பதம், இந்த ஈரப்பதத்தை எடுத்துக்கிட்டு இந்த கிழங்கு ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துல இதுல இருந்து முளைப்பு வர ஆரம்பிக்கும்.
அது ஓப்பனாவே வச்சிரலாம். ம். ஓ!
ஒரு கிரீன் கலர்ல ஸ்ப்ரெட் வரும் பாருங்க, அப்பதான் நீங்க எடுத்து நடணும்.
ம். ம், ம்.
இப்ப அறுவடை பண்ணிட்டு உடனே எடுத்து போய் நட்டீங்கன்னா தண்ணி ஊத்த ஊத்த என்ன ஆகும்னா இதுலயே தண்ணி இருக்கு தெரியுங்களா?
ம். ஆமா.
பாருங்க, இதுலயே தண்ணி இருக்கும்.
ம்.
இந்த தண்ணியே எடுத்துக்கிட்டு தான் அது வளர ஆரம்பிக்கும் காற்றோட்டமா வெளியே வைக்கும் போது.
ம்.
நீங்க க்ரோ பேக்ல வச்சுட்டு உடனே அறுவடை பண்ணிட்டு வச்சுட்டு நீங்க தண்ணி ஊத்திட்டு வந்தீங்கன்னா அழுகி போயிடும், கிழங்கு வளரவே வளராது.
ம். ம்.
அதனால கிழங்குக்கு தண்ணி இருக்கும் உள்ள.
ம்.
அது வந்து ஒரு ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு முளைப்பு வந்தப்பதான் நீங்க அதை எடுத்து நீங்க நட வைக்கணும். சரிங்களா?
Okay sir. Okay. Thank you.
Okay, முடிச்சுக்கலாமா?
ம்.
ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இன்னொரு வீடியோ உங்களை போட வச்சதுக்கு thank you thank you thank you so much ma'am.
<laughs> Thank you sir. Thank you.
Thank you, bye.